செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் புயல் மாலை வணக்கம். தமிழகத்தை நெருங்கி கொண்டிருக்கும் அதிதீவிர மிக புயல் காரணமாக கனமழை தமிழகத்தை வெளுத்து வாங்க போகிறது. இதனால் நாளை பல மாவட்டங்கள் விடுமுறையை அறிவிக்க போகிறார்கள். அந்த மாவட்டங்கள் உங்களுடைய மாவட்டங்களாக இருக்கலாம். வீடியோவை முழுமைக்கு பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆல்ல செட் பண்ணி வச்சுங்கப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். தற்பொழுது தமிழகத்தில் பெரும் அளவில், அதாவது ஆங்காங்கே குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு அலர்ட்டை கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். அடுத்தடுத்து வானிலை ஆய்வு மையம் தகவல்களையும் வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அந்த அளவிற்கு மிக தீவிர மழை பொழிவு இருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் கிட்டத்தட்ட டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என வெளுத்து வாங்க போகிறது. வடகடலோர மாவட்டங்களிலும் கனமழை பொழிய போகிறது என்று வானிலை ஆய்வு மையம் தொடர்ந்து தெரிவிச்சிருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இன்று இரவு இரவிலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா கனமழை தீவிரமாக தொடரும் அப்படின்றதையும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஒரு சில இடங்களில் மாலை தற்பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா கனமழை தொடங்க ஆரம்பித்து விட்டது. ஏனென்றால் வங்கக்கடலில் உருவாயிருக்கும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றிருக்கிறது. அதனால கடந்த அடுத்த இருபத் இருபத்தி நாலு மணி நேரம் அடுத்து இர இரண்டு நாட்களுக்கு தொடர் மழை இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது எந்தெந்த மாவட்டங்கள்ல இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தற்பொழுது ரெட் அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது மூன்று மாவட்டங்கள் மயிலாடுதுறை, திருவாரூர், நாகை மற்றும் ஆறு மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட். விழுப்புரம், கடலூர், அரியலூர், தஞ்சை, புதுக்கோட்டை மற்றும் சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ குறிப்பிட்டு இந்த மாவட்டங்களில் தீவிரமான மழை பொழிவும் மிக தீவிர மழை பொழிவும் இருக்கும். இதனையொட்டி இருக்கக்கூடிய ஒரு சில மாவட்டங்களிலும் மழைப்பொழிவின் தாக்கம் இருக்கும் அப்படின்றதையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவிச்சிருக்கிறார்கள். இதனால இந்த மாவட்டங்களும் இந்த மாவட்டத்தை சுற்றி இருக்கக்கூடிய மாணவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மாவட்டங்களில் மழை பொழிவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தற்பொழுது இதனை தவிர்த்து மீண்டும் வீடியோ பார்த்துருக்க நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். நான் இப்போ சொன்ன மாவட்டங்கள்லாம் நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாக இருக்கிறது. ஓகேங்களா, அதிகப்படியாக இருக்குது. ஏன்னா ரெட் அலர்ட் கொடுக்கின்ற மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறையை அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. வெயிட் பண்ணுங்கள், இன்னைக்கு இரவுக்குள்ளே பல மாவட்டங்கள் விடுமுறையை மாவட்ட ஆட்சியர்கள் அறிவிப்பார்கள். தற்பொழுது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனையை தீவிரம் பண்ணுவாங்க. கண்டிப்பாக வந்து லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வரும். நானும் உங்களை மாதிரி வந்து வெயிட் பண்ணிருக்கேன். மறக்காமல் மழை என்னென்ன மாவட்டங்களை பொழிகிறது அப்படின்றத வீடியோ பார்க்குற செல்லக்குட்டிஸ் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்கு வெயிட் பண்ணுறேன். நன்றி. Thank you for வாட்சிங்.